திருப்பரங்குன்றம் வழக்கில் உயர்நீதிமன்ற கிளையின் தீர்ப்பை அமல் செய்ய வேண்டுமென்றால் சபரிமலை வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை அமல்படுத்தலாமா என கம்யூனிஸ்டுகள் கேட்கிறார்களே.
சபரிமலையில வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு என்பது ஹிந்து சமய உள் விவகாரங்களில் தலையிடக்கூடிய தீர்ப்பாக பார்க்கப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட கோயில்ல காலங்காலமாக இருந்து வரக்கூடிய நடைமுறையில் தலையிட்டதாக இந்துக்களால் உணரப்பட்டது. ஏன்னா சபரிமலையில பிரம்மச்சரியம் காக்கும் நோக்கத்தில் ஒரு பிரம்மச்சாரியாக ஐயப்பன் அவர்கள் வீற்றிருக்கிறார். அதனால் இளம் பெண்கள் அங்க போகக்கூடாது. ஒரு கோயில்ல மட்டும்தான், வேற எந்த ஐயப்பன் கோயிலையும் இந்த வழக்கம் கிடையாது. அது ஒரு சம்பிரதாயம். அதனால இந்த தீர்ப்பு வந்ததன் காரணத்தினால இந்துக்களுடைய உரிமை பாதிக்கப்பட்டது. இப்ப ஜி ஆர் சுவாமிநாதன் வழங்கின தீர்ப்புனால முஸ்லிம்கள் யார் பாதிக்கப்பட்டார்? முஸ்லிம்களுடைய உணர்வுகள் என்ன பாதிக்கப்பட்டன? இந்த தீர்ப்பை எதிர்த்து முஸ்லிம்கள் ஏதாவது பேசினாங்களா? தர்கா நிர்வாகம் ஏதாவது கண்டனம் தெரிவித்ததா? தர்கா நிர்வாகம் ஏதாவது மேல்முறையீடு செய்ததா? சோ பாதிப்பு அப்படிங்கிற அளவுல இந்த தீர்ப்புக்கும் அந்த தீர்ப்புக்கும் வித்தியாசம் உண்டு. சபரிமலை விவகாரத்தில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பால் இந்துக்கள் பாதிக்கப்பட்டனர். ஜி ஆர் சுவாமிநாதன் வழங்கிய தீர்ப்பால் முஸ்லிம்கள் பாதிக்கப்படவில்லை. அப்படிங்கிறப்ப இந்த ரெண்டு தீர்ப்பையும் ஒப்பிட்டு பேசுவது அபத்தமானது.